F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஓபிஎஸ் ஆதரவாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு சுப்புரத்னம் அவர் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி, வணக்கம்.
சார், தமிழ்நாட்டு அரசியலோட ஹீட் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. அது லாஸ்ட் டூ டேஸ் ஓபிஎஸ் தரப்புல வந்து பல அதிரடிகள் நடந்துட்டு இருக்கு. நான் முதல் அதிரடியில்
இல்ல, பொறுமைசா பொறுமைசாலி கோபப்பட்டால் உண்மையிலே அதோட உக்கிரம் கடுமையாகத்தான் இருக்கா.
தான் சாது மிரண்டால் காடு போதும்.
சா சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை போல பொறுமைசாலி கோபம் கொண்டால் அதோடைய உக்கிரமும் வேகமும் அதிகமாகத்தான் இருக்கும்.
இப்போ வந்து சாதுவான ஓபிஎஸ் வந்து எந்த காட்டை எரிச்சிருக்காருன்னு தான் ஃபர்ஸ்ட் இப்போ கொஸ்டின். முதல்ல வந்து என்டிஏ கூட்டணி வந்து வெளியே வந்ததை பத்தி நீங்க சொல்லுங்க. அந்த முடிவு வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அங்க அது நீங்க எல்லாம் நன்கு மூத்த பத்திரிகையாளர், நீங்க நன்கு அறிந்தது போல அம்மாவின் மறைவுக்கு பிறகு இரட்டை தலைமையாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் அவர்கள் ஒன்றாக இணைந்த பொழுது என்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இணைந்தோமோ அன்றிலிருந்து ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் மாறாத மாறா விசுவாசத்துடன் ஒரு அரசியல் இரண்டு அரசியல் கட்சி தலைவர்கள் இரண்டு அரசியல் அமைப்புகள் எப்படி உறவு கொள்ள வேண்டுமோ அதன் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து ஒரு உறவு பாராட்டி வந்தார். இந்த நிலையில் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்ரப்ட் அப்ரப்டா என்டிஏ கூட்டணியில் வெளியேறினார். அவர் சொன்ன காரணம் என்னன்னா, வினோதமா, நாங்கள் உங்க கூட இருந்ததுனால தான் மைனாரிட்டிஸ் ஓட்டு கிடைக்கல, எனவே அதனால தான் சட்டமன்ற தேர்தலில் என்ற வெற்றி வாய்ப்பு பறிபோச்சுன்னு சொல்லிட்டு வெளியேறினார். ஓகே, அந்த நிலையிலும் நாங்கள் வந்து கூட்டணியில தொடர்ந்தோம். ஆனால் வெளியேறிய திரு இபிஎஸ் அவர்களை அவர் வரவேற் கூட்டணியில மீண்டும் சேர்ப்பு வரவேற்பதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அவரை அவரை திரு அமித்ஷா அவர்கள் சந்தித்தது மட்டுமில்லை, கூட்டணி பற்றி அறிவிப்பு கொடுத்த நேரத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்ற வகையில் கூட எங்களுக்கு அழைப்பில்லை. அது அப்பொழுதே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். கடந்த வாரம் அதிரடியாக பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது நேரம் ஒதுக்க கேட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக கேட்ட நிலையிலும் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் சந்தித்த திரு பிரதமர் அவர்கள் மாண்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை மட்டும் சந்தித்த சந்திக்க மறுத்தது எங்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய அவமானமாக தொண்டர்களால் பார்க்கப்பட்டது. ஓபிஎஸ் அண்ணன் கூட நேற்று பேட்டில் சொன்னாரு, இப்படியெல்லாம் சுயமரியாதை இழந்து ஒரு அரசியல் கட்சி பின்னால் நான் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று என்ற உணர்வின் அடிப்படையிலும் பொதுமக்கள் ஏன் ஓபிஎஸ் அவரவே மதிக்க மாட்டேங்கிறாருங்களே, அவங்ககிட்ட ஏன் அவர் தொடர்ந்து போய் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்காரு என்று பொதுமக்கள் எண்ணிய அந்த எண்ணத்திற்கும் பதில் சொல்லக்கூடிய வகையிலே ஒரு மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற ஒரு நல்ல முடிவை அண்ணன் தெளிவான முடிவை எடுத்திருக்கிறார். இன்றைக்கு தொண்டர்களாலும் தமிழ்நாட்டு மக்களாலும் ஏகோ ஏகோபித்த முறையில் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் எடுத்த அந்த முடிவு வரவேற்கப்படுகிறது.
இல்ல, ஓபிஎஸ் எடுத்த இந்த முடிவு வந்து எல்லாருமே வரவேற்காங்க. இன்ஃபேக்ட் அவர் கூட்டணி விட்டு பிஜேபி அணியிலிருந்து வெளில வரணும்னு நினைச்சாங்க. பிஜேபி தொண்டர்களே வந்து ஓபிஎஸ் தான் நமக்கு நிறைய ஓட்டு கிடைச்சது போ போன வாட்டி, அவருக்கு உரிய மரியாதை அங்க உள்ள கிடை கிடைக்கலன்னு பிஜேபி தொண்டர்கள் நிறைய பேர் ஆதங்கப்பட்டாங்க. ஆனா நீங்க வெளில வந்த பிரச்சனை இல்லை, நீங்க வெளில வந்து எங்க போறீங்கன்றதா அங்க பெரிய சர்ச்சையா இருக்கு. நீங்க வெளில வந்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சு சந்திச்சது பாத்தீங்களா, இதுதான் சர்ச்சையா இருக்கு. ஒரு அதிமுகவின் முன்னாள் முதல்வர் திமுக முதல்வரை சந்திக்கலாமா?
ஏங்க, அரசியல் நாகரிகம் என்று அரசியலை கடந்து அரசியல் நாகரிகம் நாகரிகம் என்று ஒன்று உண்டு தமிழ்நாட்டு அரசியல். அது பேரறிஞர் பெருந்தகை அண்ணாதான் சொல்வார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு உண்டு ஒன்று ஒன்றில் பொலிட்டிக்கல் கல்ச்சர் என்று சொல்வார்.
ம் ம் ம்
அரசியல் நாகரிகம் என்று முதல் முதலில் அந்த பதத்தை பயன்படுத்தியார் அண்ணா. அந்த வழியில் வந்தவர்கள் சமீபத்தில் முதல்வர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் நேற்று எதிர்பாராமல் வாக்கிங் போன இடத்தில் தியாசர்கள் சொசைட்டியில் முதல்வரை பார்த்த அன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அன்பு முதல்வர் உடல்நலம் விசாரித்து விட்டு அவருடைய அண்ணன் இறந்ததற்காக இது துக்கம் விசாரிக்க வேண்டும் என்று உங்கள் இல்லம் வருகிறேன் என்று சொன்ன நேரத்தில் முதல்வர் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கார். இதற்கு காரணம் என்னன்னா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய துணைவியார் இறந்த பொழுது முதல்வர் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துச்சு. ஓடோடி வந்து அந்த ஆஸ்பத்திரியிலே வந்து அண்ணன் ஓபிஎஸ்க்கு ஆறுதல் சொன்னது மட்டுமில்லை, அங்கே இறுதி நிகழ்ச்சிக்கு முன்னால் அது மூத்த அமைச்சர்லாம் அனுப்பிச்சு மரியாதை செலுத்த. அதற்கு பிறகு ஓபிஎஸ் அண்ணனுடைய தாயார் அம்மா மறைந்த பிறகு முதல்வர் அவர்கள் தொலைபேசியில் பேசியது மட்டுமில்லை, மூத்த அமைச்சரான அண்ணன் ஐபி அவர்களே அந்த மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி அஞ்சலி செலுத்த செய்தது மட்டுமல்ல, மூ ஒரு மாதம் கழித்து ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் அந்த காரியங்களை ஒரு மாதம் கழித்து சென்னை வந்த பிறகு சென்னைக்கு இல்லம் தேடி வந்து மாண்பு முதல்வர் அவர்கள் அவரிடம் அனுதாபம் தெரிவித்த அந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் அவருடைய மூத்த அண்ணன் அவர் வீட்டில் ஒரு துக்க சம்பவம் நடந்து அவருடைய மூத்த அண்ணன் இறந்திருக்கிறார். எனவே நம்முடைய தமிழருடைய பண்பாட்டை மனதில் கொண்டும் நம்ம நமக்கு இது நம்முடைய தார்மீக கடமை என்ற அடிப்படையில் மாண்பு முதல்வர் அவர்கள் மாண்பு முதல்வர் அவர்களை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவர் இல்லம் இல்லம் சென்று சந்தித்து தன்னுடைய அனுதாபத்தை தெரிவித்து வந்திருக்கிறார்கள். அதனால இது வந்து it it is only கேட்ட
இல்ல, இது வந்து வெறும் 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 வாயில பேசினவங்க மெல்ல ஏதோ கொடுத்துட்டீங்க. இப்ப வந்து இதுவரை இப்ப அதிமுக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தெரியுதா நாங்க எதுக்கு ஓபிஎஸ் நீக்கணும்னு.
ஆமாம் ஆமாம் ரொம்ப தெரியும். இது கொடநாடு வழக்க கூட முப்பது நாள்ல நான் மூணு மாசத்துல நான் தீர்ப்பு விசாரிச்சு குற்றவாளியை கண்டுபிடிப்பேன்னு முதல்வர் சொன்னாரு. அது ஏன் விசாரிக்கப்படலைங்கிறது எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டனுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்த பொழுது திரு எடப்பாடி இபிஎஸ் அவர்கள் வைத்த கோரிக்கை வைத்து முதல்வரே சட்டமன்றத்தில் எழுந்து எதிர்கட்சியினுடைய கொறடா திரு வேலுமணி அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று துணைத் தலைவராக அவர்கள் பரிந்திருக்கக்கூடிய உதயகுமாரை ஏற்றுக்கொண்டு திரு ஓபிஎஸ் அவர்களை விடுவித்து இடமாற்றம் செய்யுங்கள் என்று சொன்ன வரலாறும் இருக்கிறது.
இல்லைங்க, நீங்க
நாங்கள் வந்து அவரோட முதல்வருடைய அன்பை பெற்று அனுசரித்து போய் ஒரு பி டீமா இருக்கிற இருந்திருந்தா எங்களுக்கு இந்த மாதிரி பின்னடைவெல்லாம் வந்திருக்காது. மாண்பு முதல்வர் முன்னாள் அமைச்சர்களவே இது சட்டமன்ற மரபுப்படி என்னன்னா எதிர்கட்சி தலைவர்கள் வரிசையில் முன் வரிசையில் உட்கார்றது வழக்கம். ஆனா மூன்று முறை முதல்வராக இருந்த மாண்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு முன் வரிசையில் திரு இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை போன்றவர்கள் அமர்ந்திருக்கார். அந்த வரிசையில் இடம் ஒதுக்காமல் நான்காவது வரிசையில் இடம் ஒதுக்கியிருந்து அரசியல் ரீதியாகத்தான் உறவு இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக வெளிப்படும். எனவே தனிப்பட்ட உறவோ எங்களை அப்படியெல்லாம் அரசியல் பண்ண வேண்டிய சார், அப்படியெல்லாம் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இப்ப
ஒளிந்து மோர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான்
இல்ல இப்ப எல்லாரும் என்ன என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ் வந்து திமுகவுடன் கூட்டணி வைக்க போறாருன்னு. அது ஓபிஎஸ் மறுக்கல, திமுக கூட்டணி சேர்றீங்க ஓபிஎஸ் மறுக்கலையே.
நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன், நாங்கள் ம அந்த செய்தியை நாங்கள் மறுக்கவில்லை. மிக தெளிவாக.
அப்ப அப்ப அது தப்பு இல்லையாங்க?
இல்லை இல்லை என்ன இல்லை எதிர்கட்சி என்று எது எதிர்கட்சி?
எதிரி கட்சியோட பேசிக்கலாம்.
அரசியலில் வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இது பழமொழிக்காண்டி சொல்ல, இந்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய காலம் அம்மாவுடைய காலம் என்பது வேறு.
ம்.
நெரேட்டிவ் நெரேட்டிவ் என்ன has been put into lot of changes. அன்றைக்கு இருந்த கள நிலவரம் வேறு, அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல் வேறு. இன்றைக்கு நாங்கள் அடிபட்ட புலியாக இருக்கிறோம், சரிங்களா? திரு இபிஎஸ் அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுக வந்தால்தான் கட்சிக்கு எதிர்காலம் என்ற அடிப்படையில் பெருந்தன்மையோடு தொலைநோக்கு பார்வையோடு அண்ணன் அழைப்பு விடுத்தால் காடம் காலம் கடந்து விட்டது என்று ரொம்ப துச்சமாக பேசுகிறார். அது மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் பழைய நட்பை கூட தோறு மறந்துவிட்டு ஓபிஎஸ் யாருக்கு எந்த காலத்தில் விசுவாசமாக இருந்தார் என்று தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துகிறார். அவர் மனம் புண்படக்கூடிய வகையிலே அவர் வந்து விசுவாசம் இல்லாதனால்தான் அம்மா தொடர்ந்து மூணு முறை முதலமைச்சரை நியமிச்சாங்களா?
ம்.
நவீன காலத்து பரதன்னு பேசினாங்களா? விசுவாசத்தின் இலக்கம் ஓபிஎஸ் சொன்னாங்களா? வசிஷ்டர் வாயால் பிரமிசி பட்டம் பெற்ற ஓபிஎஸ் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பார்த்து திரு இபிஎஸ் அவர்கள் தடித்த வார்த்தைகளால் பேசுவதும் என்ன தூக்கி எறிந்து பேசுவதும் என்ன, அது எந்த வகையில் அரசியல் நாகரிகமான செயலாக இருக்கும் ஒரு புறம். அடுத்து நாங்கள் முழுவதுமாக ஓபிஎஸ் அவர்கள் அம்மாவுக்கு நிகராக திரு பாரத இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை மதித்தார். அவர் வந்து யாரோ திருப்திப்படுத்துவதற்காக மற்ற தலைவர்களெல்லாம் சந்தித்து விட்டு முன்னாள் முதலமைச்சர் கூட்டணி தொடர்ந்து நிற்கக்கூடிய இன்று கூட்டணியில் இருந்த நேற்று வரை கூட்டணியில் இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க மறுத்தது வேண்டாம் என்று நம்மளை அவமதிக்க அவமதிக்கிறார்கள். எனவே எங்களுடைய தோட்டம் என்பது தோற்றம் என்பது our origin starts from self respect movement, தன்மான இயக்கம், சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்தவர்கள்.
ம். ம்.
எனவே எங்களுடைய நேற்று அண்ணன் அத்தை சொன்னார், என் சுயமரியாதைக்கு இழுக்கு வந்த பிறகு அது எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் அதை துச்சமாக மதித்து நான் தூக்கி எறிவேன், நான் அங்கிருந்து வெளியேறி விடுவேன் என்று சொ நேற்றைய தினம் பேட்டி கொடுத்தார். எனவே எங்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு வந்தது. எனவே சுயமரியாதையை காப்பாற்றுவது கூட்டணியா சுயமரியாதை என்றால் சுயமரியாதை தான் எங்களுக்கு முக்கியம். அப்படி சுயமரியாதை இல்லாத இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சான்ஸ் அவர் our chances are wide open. எங்களுக்கு அரசியலில் பல
அப்ப திமுகவோட நீங்க நீ நீங்க சேர்ந்தாலும் சேரலாம். அப்ப சே சேர்ந்தா உங்க தொண்டரை ஒத்துப்பாங்களா உங்களை?
இல்லை சார், தொண்டர்கள் நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நீங்க நினைச்சுக்கோங்க. திரு இபிஎஸ் அவர்கள் என்ன ரெட்டலை சின்னத்தை இன்னைக்கு தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய இபிஎஸ் அவர்கள் அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. போட்டியிடவில்லை என்றால் அதிமுக வரக்கூடிய முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் வந்து ஆனால் இப்போ போல போலா இருக்கக்கூடாது இல்லை, பதிவாக இருக்கக்கூடாது இல்லை.
ம்.
எப்படி அந்த முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளும் பதிவானதன் காரணமாகத்தான் திமுக வந்து இமாலய வெற்றி பெற்றது. எனவே அன்றைக்கு ஆமா, அதைத்தான் நான் சொன்னேன். That is that is what I was telling you at the outset itself. ஏன்னா நெரேட்டிவ் ஹேஸ் சேஞ்ச்டு. அம்மா காலம் வேறு, தலைவர் காலம் வேறு. ஆனா அண்ணன் அம்மா வந்து அன்னைக்கு அம்மா காலத்திலே தேர்தல் புறக்கணித்தார்கள். ஒரு அதிமுக தொண்டன் வந்து இது வாக்குச்சாவடிக்கு செல்லவில்லை, எதிர்முக வாக்களிக்கவில்லை. இன்றைக்கு திரு இபிஎஸ் அவர்கள் தேர்தலை புறக்கணித்த பிறகும் அதிமுக தொண்டன் வாக்குச்சாவடிக்கு சென்றது மட்டுமல்ல, உதயசூரியன் சின்னத்திற்கு பகிரங்கமாக வாக்களித்திருக்கிறார்கள். எனவே வந்து தொண்டர்கள் வந்து இன்றைக்கு ஓபிஎஸ் அண்ணவருக்கு இழைக்கப்பட்ட இழுக்கு அவமானங்கள் அது அந்த அவரை ஆதரிக்கக்கூடிய தொண்டர் மனதில் இருக்கிறது. அவரை ஆதரிக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, ஓபிஎஸ் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்வது தான் சரி. ஒன்றுபட்ட அதிமுக வந்தால்தான் பலமான திமுக தலைமையிலான கூட்டணியை எதிர்க்க முடியும். ஏன் இந்த இபிஎஸ் இதற்கு தடையாக இருப்பது மட்டுமல்ல, அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறார் என்று எதிர்முகாமில் இருக்கக்கூடியவர்களும் வருத்தப்படுகிறார்கள்.
அப் ஏங்க ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும்.
ம்
எதுக்கு திமுக தோற்கடிக்கிறதுக்கு? அது ஒன்று ஒன்றுபட்ட அதிமுக வரலன்னா திமுகவை ஜெயிக்கணும், நம்மளும் அது உதவலாம் பரவாயில்ல.
இல்லையே எங் சார், அது அரசியல்ல வந்து நாங்கள் அது அதுக்குன்னு வந்து we can we cannot plunge into political சன்னியாசம். ஏன் என்ன நாங்கள் அரசியல்ல வந்து சன்னியாசம் போக முடியாது. பண்டாரம் பரதேசிகள் போல நாங்கள் வந்து இதை தூக்கிட்டு அலைய முடியாது அரசியல்ல. எங்களுக்கும் அரசியல் இல்லை என்ன, எங்களுக்கும் அரசியலில் சில லட்சியங்கள் உண்டு, வீராப்பு உண்டு.
ம்.
எங்களை துச்சமாக மதித்தவர்கள், எங்களை அவமானப்படுத்தியவர்கள், அவர்களுக்கு தக்கம் பாடம் புகட்டுவதற்கு எந்த தளம் உகந்ததோ அந்த தளத்தில் நாங்கள் அந்த தளத்தில் நாங்களும் பயணிப்போம். அங்கிருந்து அவர்களுக்கு சரியான அரசியல் பாடம் புகட்டுவோம்.